சகோதரர்களே, அடுத்ததாக இஸ்லாமிய வரலாற்றில் உங்களுக்கு தெரியும் அஹ்மது இப்னு முஹம்மது இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள், அஹ்மது இப்னு ஹஜர் அஸ்கலானி என்று சொல்வார்கள். இவர் அதாவது இவருக்கு ஒரு சகோதரி இருந்தாங்க, அனாதை ஆகிட்டாங்க, சின்ன வயதிலேயே அனாதை ஆகிவிட்டாங்க. இமாம் அஹ்மது இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி அவர்கள் அனாதை ஆகிவிட்டார்கள். இவர்களுக்கு ஒரு சகோதரி இருந்தாங்க, அவங்களுக்கு பேர் சித்துர் ரக்ப். அவருடைய பேர் என்ன? சித்துர் ரக்ப் என்பது அவங்களுடைய பேர். சிறிய வயதிலேயே குர்ஆனை முடிச்சிருந்தாங்க, மிகப்பெரிய ஹாஃபிதாவாக இருந்தாங்க, மனநமிடக்கூடிய நல்ல ஹிஃபுதுள்ள ஒரு தாயாக என்ன செய்தார்கள், அந்த அந்த பெண்ணாக அந்த அந்த சகோதரி சித்துர் ரக்ப் இருந்தார்கள். தந்தை சிறிய வயதுல மரணிச்சிட்டாரா? மரணிக்கிற நேரத்தில் இவங்களுக்கு ஏழு அல்லது எட்டு வயது. யாருக்கு? இந்த பெண்மணிக்கு ஏழு அல்லது எட்டு வயது. இந்த இவரை படி, இவர் எந்த குடும்பத்தில் இருந்து விட்டாலும் சரி, இவரை படிப்பிக்கணும், இவர்களுக்கு குர்ஆன் அறிவை கொடுக்கணும், இவங்களுக்கு ஹதீஸ் அறிவை கொடுக்கணும், நல்ல முறையில வளர்க்கணும் என்பதில் முழு கவனம் எடுத்தது யார் தெரியுமா? அந்த ஏழு எட்டு வயது சகோதரி சித்துர் ரக்பு தான். ஏழு எட்டு வயது சகோதரி சித்துர் ரக்பு தான் முழு கவனம் எடுத்து நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். எல்லா வகையிலும் கவனம் எடுத்து இன்றைக்கு ஃபத்ஹுல் பாரி என்று சொல்லக்கூடிய புகாரியுடைய ஷரஹ் உலகம் முழுதும் பேசப்படுகிறது என்றால் லா ஹிஜ்ரத் பஅதல் ஃபத், ஃபத்ஹுல் பாரி, அதாவது ஃபத்ஹு மக்காவுக்கு பிறகு ஹிஜ்ரத் இல்லைன்னு ஒரு ஹதீஸ் இருக்குது. மக்கா வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத் இல்லை, அந்த ஹதீஸை சொல்லுவாங்க. எதுக்கு? ஃபத்ஹுல் பாரிக்கு பிறகு ஒரு சரகு தேவை கிடையாது, ஒரு விளக்க நூல் தேவை கிடையாது என்று சொல்லுகின்ற அளவில் எத்தனையோ அறிஞர்கள் எந்த தாயுடைய அதாவது கர்ப்பமும் இப்படி ஒரு குழந்தை என்ன செய்யவில்லை, சுமக்கவில்லை என்று சொல்லுகின்ற அளவில் பெரிய அறிஞராக என்ன செய்தார்கள், வந்தார்கள். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவருடைய மரணத்துக்கு பின்னால இம்பா உல் ஹுமர் ஃபி அப்னாஇல் உமர் அப்படி என்று சொல்லி ஒரு புத்தகம் எழுதுற நேரத்தில் அதுல வரலாறு எழுதிக்கணும் வர்றார். அப்ப சித்துர் ரக்ப எழுதுறாங்க, இந்த தாத்தாவை எழுதுறாங்க. பல அறிஞர்களுடைய வரலாற்று எழுதுற நேரத்தில் சித்துர் ரக்ப் அப்படி என்று சொல்லிட்டு வகிய உஹ்தி என்ற சகோதரி என்று சொல்லிட்டு ஒரு வார்த்தை எழுதுறாங்க. சகோதரி ஏழு வயது, கானத் உம்மி பாத உம்மி, கானத் உம்மி பாத உம்மி, என் தாய்க்கு பின்னால் தாயாக இருந்தார்கள், என் தாய்க்கு பின்னால் தாயாக இருந்தார்கள். கானத் உம்மி பாத உம்மி வகானத் ரஃபீகத்தம் பி வ முஹ்சினா, வகானத் ரஃபீகத்தம் பி வ முஹ்சினா, என்னோடு மிகவும் ஒரு நட்புறவு பாராட்டக்கூடிய ஒரு பெண், நட்புறவு பாராட்டக்கூடிய ஒரு பெண்மணியாகவும் என் வாழ்க்கைக்கு இஹ்சான் செய்த ஒரு பெண்மணியாகவும் இருந்தாங்க. அவர்களால் தான் நான் படித்தேன் அப்படி என்று சொல்லி என்ன செய்கிறார் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி தனது வரலாற்று. அப்படி என்றால் தாய் மட்டுமல்ல, ஒரு தங்கையுடைய கவனம், ஒரு தாத்தாவுடைய கவனம். சுபஹானல்லாஹ், இந்த தாத்தான்ற வார்த்தை வந்தோன்னு சொல்றேன், இன்றைக்கு தாத்தாமாரை பார்த்து முன்மாதிரி எடுக்கிற அளவுக்கு எந்த தம்பிமார் என்னது இல்ல, அவ்வளவு தாத்தாமாருடைய நிலைகள், அக்காமாருடைய நிலைகள் அந்த மாதிரி இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். தாய் கவனம் இல்லாமல் இருக்கிற ஒரு பகுதி, வீட்டில் உள்ள அக்காவை பார்த்து முன்னேறமான்னு கேட்டா என்ன, அவ்வளவுதான், எல்லாம் ஹராப், எல்லாமே ஹராப் என்கின்ற அளவில் தம்பிட்ட எவ்வளவு மறைக்கலுமோ அவ்வளவு மறைக்க முயற்சி. தம்பிட்ட நீ தம்பி இப்படித்தான் நடக்கணும், ஏன்னா ரூமுக்கு பேமிஸ் எல்லாம் வரக்கூடாது, அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, எல்லா பாவத்துக்கும் சேஃப்டி போடக்கூடிய இந்த மாதிரியான சூழ்நிலையை தான் எமது சமுதாயத்திலே காண முடிகிறே தவிர ஒரு இப்னு ஹஜர் அஸ்கலானிக்கு கிடைத்த ஒரு சகோதரியை காண முடிகிறதா? அன்புள்ள சகோதரர்களே, வார்த்தையை நினைச்சு பாருங்க. வக்கானத் உம்மி பாத உம்மி, என் சகோதரிக்கு பின்னால, என் தாய்க்கு பின்னால் ஒரு தாயாக இருந்தார். வக்கானத் முஹ்சின தம்பி வ ரஃபீகத்தன், எனக்கு நலவு செய்த, என்னை உருவாக்கிய ஒரு பெண்ணாக என்ன செய்தார்கள், இருந்தார்கள் என்று சொன்ன செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.